திருட்டு திமுகவை நம்ம வெட்ட வெட்ட ஓட வைக்க வேண்டும், டெபாசிட் இழக்க வைக்க வேண்டும். இந்த திருட்டு திமுக ஆட்சியில எதுவுமே நடக்கல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், புரட்சி தலைவி அம்மா ஆசி பெற்ற வேட்பாளர், புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர், நாளைய முதல்வர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர் டாக்டர் ஜே ஜெயவர்தன் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்குமாறு என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த விடியல் தர விடியல் தரேன்னு சொல்லிட்டு மக்களோட வாழ்க்கையில விடியல் தரதுக்கு திருட்டு திமுகவை நம்ம வெட்ட வெட்ட ஓட வைக்க வேண்டும், டெபாசிட் இழக்க வைக்க வேண்டும். இது வரைக்கும் மக்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நல்ல திட்டங்களும் கொடுக்காம அதை கூடுறதுக்கு எந்த திட்டங்களை பண்ணாங்கன்னு சொல்றது அளவுக்கு கூட அவங்களுக்கு எதுவுமே இல்லை, எதுவும் நிறைவேற்றப்படல. வந்து உடனே டாஸ்மாக வந்து பேன் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நீட் தேர்வை ரத்து செய்வேன்னு சொன்னாங்க. இதெல்லாம் பண்ணாம முப்பத்தி எட்டு எம்பிகள் ஒண்ணுமே மக்களுக்காக கேட்காம வெறும் அங்க போய் பாராளுமன்றத்துல போயிட்டு உட்காந்துட்டு போண்டா பஜ்ஜி சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ஜாலியா ஊர் சுத்தி பார்த்துட்டு டெல்லியை சுத்தி பார்த்துட்டு திருப்பி வந்திருக்காங்க. அவ்வளவுதான் நடந்திருக்கே தவிர இந்த திருட்டு திமுக ஆட்சியில எதுவுமே நடக்கல. அதே நம்மளோட புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் நாலரை வருஷம் ஆட்சி என்பது எவ்வளவு சிறப்பான ஒரு ஆட்சி என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மக்களுக்காக பதினோரு மெடிக்கல் காலேஜ் ஒரே வருஷத்துல எடுத்து கொடுத்தாங்க. அதே மாதிரி ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு மக்கள் மாணவர்களுக்காக கொடுத்தாங்க. விவசாயிகளுக்காக குரல் கொடுத்தாங்க. கூட்டு குடிநீர், ஏகப்பட்ட திட்டங்கள், நிறைய விஷயங்கள் வந்து ஐயா எடப்பாடியார் ஆட்சியில தான் வந்து வந்துச்சு, வளர்ச்சி வந்தது. அதே மாதிரி புரட்சி தமிழ் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் ஆட்சி மக்களுக்கான ஆட்சி, ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சி, தாய்மார்களுக்கான ஆட்சியா இருந்தது, பொற்காலம் ஆட்சியா இருந்தது. அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மக்களுக்காக, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்பது சொல்லி கடைசி மூச்சு வரைக்கும் அம்மா அவர்கள் மக்களுக்காக நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து கடைசி மூச்சு வரைக்கும் செஞ்சாங்க. இப்ப அந்த வழியில ஐயா எடப்பாடியார் எத்தனையோ நல்ல திட்டங்கள் அம்மா ஆட்சியில நிறைய நல்ல நல்ல திட்டங்கள் பெண்களுக்காக கொடுத்தாங்க. அந்த திட்டங்கள் எல்லாம் அப்படியே தொடர்ந்து செஞ்சு எதுவும் நிறுத்தாம மக்களிடையே போய் சேர்ந்துச்சு. கொரோனா காலகட்டத்துல கூட கொரோனா காலகட்டத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா அம்மா உணவகம் தான் வந்து மக்களுக்கு உதவிச்சு. இன்னைக்கு அது கூட சரியா பராமரிக்க பராமரிக்காம அவ்வளவு கேடு கெட்ட ஆட்சியா இங்க நடந்துட்டு இருக்கு. அதுக்கு மாறாக மக்களுக்கு கேடு கெட்ட விஷயங்கள் எதுன்னு பாத்தீங்கன்னா போதைப் பொருள் விற்பனை ஏராளமாயிடுச்சு. அதுவும் சென்னை மாவட்டத்துல ரொம்ப எல்லா கல்லூரி மாணவர்களா இருக்கட்டும், ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளா இருக்கட்டும், எல்லாரும் போதை பொருட்கள் ஆளாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது இளைஞர்களை தப்பான வழியில நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயத்தினால பெற்றோர்கள் அனைவரும் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வயிற்றுல வந்து புள்ளி கரைக்குது அவங்களுக்கு எல்லாருக்கும். ஒவ்வொரு நாளும் எப்படி தன் குழந்தைய வந்து தான் பெற்ற பசங்களை வந்து எப்படி பாதுகாக்கிறது என்பது தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அந்த போதைப் பொருள் விற்பனை செய்யற ட்ரக் டீலர், ட்ரக் மாஃபியா என்ற ஜாஃபர் சாதிக்கை நிர்வாகியாக திருட்டு திமுகவில சேர்த்து அழகு பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்த வாரிசு குடும்பம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த குடும்பம் வெறும் ஒரு பப்ளிசிட்டியில மட்டுமே வாழ் வாழ்ந்துட்டு இருக்கு. வெறும் ஷூட்டிங் தான், எதுவுமே மக்களுக்காக செய்யறது கிடையாது. இந்த மாதிரி ஜாஃபர் சாதிக்க வந்து உட்கார வச்சு பண்ணி அவங்களை வந்து படம் எடுக்க வச்சு இந்த மாதிரி வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த போதைப் பொருள் என்பது எப்படி ஒரு ஒரு மனிதனை மாற்றும் அப்படின்றத பாத்தீங்கன்னா தன்னை மறந்துடுவாங்க, சுயநிலையில் சுயநலம் எல்லாமே போய் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அம்மா அப்பா யாருன்னு தெரியாம போயிடும், தான் யாருன்னு தெரியாம போயிடும், வன்முறைக்கு வந்து போயிடுவாங்க, பெண்களை பாலியல் ரீதியாக சீண்டல் செய்வாங்க, குற்றங்கள் நிறைய நடக்கும், அராஜகம் நடக்கும். இதுல இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஒரு குற்றவாளியாக மாத்திக்கிட்டு இருக்காங்க இந்த திருட்டு திமுக இளைஞர்களை ஒரு குற்றவாளியாக தான் மாத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர ஒரு நல்ல வழியில மக்களை வந்து நடத்தணும் அப்படின்றது வந்து கொஞ்சம் கூட நினைச்சு பாக்குறது இல்லை. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா தாய்மார்களுக்கு தாலி தங்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை நிறுத்தியாச்சு. இன்னைக்கு ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய் ஒரு பவுன் தங்கம் வந்து ஐம்பத்தி மூவாயிரம் ரூபாய் நினைச்சா கூட ஏழை எளிய மக்கள்னால வாங்க முடியாது. அதே மாதிரி மிடில் கிளாஸ் மக்களும் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு விலை வந்து அப்படியே ராக்கெட் பிரைஸ்ல போய்கிட்டு இருக்கு மேல. அது மாதிரி கல்யாண உதவி தொகை பெண்கள் வந்து ஸ்கூல் படிச்சு முடிச்சா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், பெண்கள் வந்து காலேஜ் படிச்சு முடிச்சா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. இதெல்லாம் இதனாலேயே பெற்றோர்கள் வந்து தான் பெண் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், படிக்க வைக்கணும், அவங்க வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் அனுப்பிச்சாங்க.
அப்புறம் அது மட்டுமா கொடுத்தாங்க, ஸ்கூட்டி கொடுத்தாங்க. ஈவ்டீசிங் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஸ்கூட்டி கொடுத்தாங்க. பெண்கள் எல்லாம் பாதுகாப்பா போயிட்டு வரணும், பஸ்ல எல்லாரும் இடிச்சு இடிச்சு போகக்கூடாது, பெண்கள் எல்லாம் பத்திரமா ஸ்கூல் போயிட்டு வரணும், காலேஜுக்கு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. இன்னைக்கு அதையும் நிறுத்தியாச்சு. ஏகப்பட்ட நல்ல நல்ல விஷயங்கள். மிக்சி கிரைண்டர் கொடுத்தாங்க அம்மா. எதுக்கு கொடுத்தாங்கன்னா உங்களை சு- சுமையெல்லாம் குறைக்கணும் அப்படின்றதுக்காக. அதெல்லாம் இலவசம் கிடையாது. அதெல்லாம் பெண்களை வந்து ஒரு ஒரு அதிகாரத்தை தான் நான் வந்து பார்ப்பேன் நான். அதுதான் அதிகாரம். பெண்களுக்கான சுமையை குறைச்சு பெண்கள் வந்து வேலைக்கு போகணும், வேலைக்கு போய் அவங்க நாலு விஷயம் காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இப்ப அந்த ச- சம்பாதிக்கிற நாலு காசு கூட கையில நிக்கிறது கிடையாது. எல்லாம் இந்த மத்திய அரசுனால. இந்த மத்திய அரசு பத்தாண்டு காலமா மக்களுக்கு எதுவும் தெரியாம அப்படியே எவ்வளவு மக்கள் கிட்ட இருந்து புடுங்க முடியுமோ ஜிஎஸ்டி மூலியமாவோ எல்லா மூலியமாவோ அப்படியே புடுங்கிட்டு இருக்காங்க. நீ சாப்பிடுற அரிசியா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு கட்டுற தலைக்கு தலையில போடுற பூவா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இன்னைக்கு வந்து விலை வந்து அப்படி உயர்ந்து இருக்கு. சொத்து வரியா இருக்கட்டும், இன்னைக்கு சொத்து வரி இந்த திருட்டு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சொத்து வரி வந்து மூணு மடங்கு அ- அ- அதிகரி- அதிகரிச்சிச்சு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மின் கட்டணம் மூணு மடங்கு ஏறிடுச்சு. அதே மாதிரி சிறு சிறு குறு தொழில் பண்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு இதனால. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா தண்ணி தண்ணீருக்கு கூட அவ்வளவு டாக்ஸ் ஏற்றியாச்சு. அந்த அளவுக்கு இன்னைக்கு மோசமா போய்கிட்டு இருக்கு இந்த திருட்டு திமுகவோட ஆட்சி. ஆனா இதே அவங்க குடும்பம் நல்லா ஏசியில் உட்காந்துட்டு சொகுசா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப இப்ப தமிழ்நாட்டுல வந்து மூன்று லட்சம் கோடிக்கு இன்னைக்கு வந்து கடன். இது அந்த அந்த கடன் வச்சு நீங்க என்ன பண்ணீங்க? மக்களுக்கு அந்த காசு வச்சு நீங்க என்ன பண்ணீங்கன்னா ஒண்ணும் சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. எல்லா அறிக்கை கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு திருட்டுத்தனம் தான் நடந்திருக்கு. நான் அது கொண்டு வருவேன், இது கொண்டு வருவேன், சும்மா பொய் சொல்றாங்க. எல்லாம் பொய் வாக்குறுதி. இந்த திருட்டு பாஜகவும் சரி, இந்த திருட்டு மோடி அவர்களும் சரி, திருட்டு திமுகவும் சரி, மக்களுக்காக எதுவுமே கொடுக்கறது இல்லை. எல்லாம் பொய் பொய் வாக்குறுதி மட்டுமே கொடுத்திருக்காங்க. அதனால நீங்க அனைவரும் ஒரே விஷயம் மனசுல வச்சுக்கிட்டு வாக்குகளை சீராம செதறாம மக்களிடையே போய் இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி திருப்பியும் மீண்டும் நம்ம ஐயா எடப்பாடியாரோட ஆட்சி தமிழ்நாட்டுல வர வேண்டும், மக்களுக்கு ஒரு பொற்கால ஆட்சி வர வர- வர- வர வேண்டும், எல்லாருக்கும் வயிற்று நிறைய சாப்பாடு போட வேண்டும். அந்த அளவுக்கு ஒரு நல்லாட்சி கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சி எதுனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனால வருகின்ற பாராளுமன்ற தேர்தல்ல இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிச்சு நம்மளோட வெற்றி வேட்பாளர் ஜே ஜெயவர்தன் அவர்கள், அம்மா பேர் வச்ச அம்மா அவர்கள் பேர் வச்ச பையன், அவங்க வந்து நீங்க வந்து வெ- வெற்றி பெற வச்சு நேரா பாராளுமன்றத்துக்கு போய் மக்களுக்கு என்ன தேவையோ மக்களுக்காக தட்டி கேட்கக்கூடிய ஒரு தவிர நீங்க வந்து தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.